ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவை நாம் பார்த்து வருகின்றோம்.
எவர் ஒருவர் எந்த விஷயத்தை ஏவுகிறாரோ அவர் செயல் வடிவத்திலும் அது போன்று இருக்க வேண்டும். எவர் ஒருவர் செயல் வடிவத்தில் எப்படி இருக்கிறாரோ அதை அவர் மக்களுக்கு ஏவ வேண்டும். சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பதை பற்றி குர்ஆன் மிக தெளிவாக பேசுகின்றது. அதில் மிக ஆழமான இரண்டு இடம் சூரத்துல் பக்கராவில் அத்தஅமுரூன அன்-நாஸ பில் பிர்ரி வதன்சௌன அன்ஃபுஸகும் வஅன்தும் தத்லூனல் கிதாப். யூதர்களிடத்தில் இருந்த கெட்ட பழக்கம், பிறருக்கு சொல்லுவார்கள் ஆனால் செய்ய மாட்டார்கள். இதை அல்லாஹு தஆலா கேள்வியாக எழுப்பி கண்டிக்கின்றான். அத்தஅமுரூன அன்-நாஸ பில் பிர், நன்மையை கொண்டு நீங்கள் மக்களுக்கு ஏவுகிறீர்கள், ஆனால் வதன்சௌன அன்ஃபுஸகும், ஆனால் நீங்கள் அதை செய்வதில்லை, மறந்து விடுகிறீர்கள். வஅன்தும் தத்லூனல் கிதாப், வேதங்களை நீங்கள் ஓதுகிறீர்கள். தௌராத் அல்லாஹ் பேசுறான். வேதங்களை கிதாபுகளை நீங்கள் ஓதுகிறீர்கள். அஃபலா தஅகிலூன், ஒரு நாளாவது அதை சிந்தித்தீர்களா, உணர்ந்தீர்களா? நான் அதில் அப்படியா சொல்லியிருக்கிறேன், நீங்கள் செய்ய மாட்டீர்கள், ஆனால் பிறருக்கு மட்டும் அதை ஏவுவீர்கள் என்று அல்லாஹு தாலா யூதர்களை கடிந்து பேசுவதை சூரத்துல் பக்கராவிலே நீங்கள் பார்க்கலாம். இதே போன்று முஃமின்களை பார்க்கும் அல்லாஹு தாலா சஹாபாக்களை வைத்து மிக ஆழமாக பேசுகின்றான். இது சூரா சஃபில் அல்லாஹ் பேசுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாதவற்றை ஏன் சொல்கிறீர்கள்? முஃமின்களை பார்த்து தான் அல்லாஹ் பேசுறான். முஃமின்களே, நீங்கள் செய்யாததை ஏன் நீங்கள் பிறருக்கு சொல்கிறீர்கள்? கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன், செய்யாததை பிறரிடத்தில் சொல்வதென்பது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய குற்றமாகும் என்று அல்லாஹு தாலா சூரா சஃபினுடைய இரண்டாவது மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். இப்ப இந்த இரண்டு இடங்களும் சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருப்பதை இஸ்லாம் விரும்பவில்லை. மாற்றமாக அவருடைய சொல்லும் அவருடைய செயலும் ஒரே மாதிரியாக இருப்பதை இஸ்லாம் இந்த இடத்தில் மிக ஆழமாக சொல்லியிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இரண்டாவது நிலை என்னவென்றால், இஸ்லாத்தில் அமல்களில் இரண்டு நிலைகள் இருக்கின்றன. ஒன்று ஃபர்லானது, செய்ய வேண்டும், செய்யாவிடில் அல்லாஹ்விடத்தில் அதற்கு அதாப் இருக்கிறது, அது குற்றம் பிடிக்கப்படும், அல்லாஹு தஆலா அதை பாவமாக எழுதுவான், அதற்கு தண்டனை கிடைக்கும். இரண்டாவது நிலை என்னவென்றால், இஸ்லாத்தில் நஃபிலான வணக்கங்கள், செய்தால் நன்மை கிடைக்கும், செய்யாவிட்டால் குற்றம் இல்லை.
செஞ்சா நன்மை, அல்லாஹ் கிட்ட அதிகமா நெருங்குவதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். செய்யாவிடில் அவர் மீது பாவம் இல்லை. இப்போது ஒருவர் ஏவுவது ஃபர்லான விஷயம் அல்ல, நஃபிலான விஷயங்களை ஏவுகிறார், ஆனால் அதை அவர் செய்யவில்லை. இப்போது இவர் சொல்லொன்றும் செயலொன்றுமான பட்டியலில் வருவாரா அப்படின்னா வரமாட்டார். ஏனென்றால் இவர் செய்யாவிட்டால் அந்த விஷயம் பாவம் அல்ல. இப்போ பிறருக்கு ஏன் சொல்கிறார் என்றால் செய்யாவிட்டால் அவருக்கு பாவமாகும் என்பதனால் சொல்லல, நீங்க இன்னும் அல்லாஹ் கிட்ட அதிகமா நெருங்குங்க என்பதனால் சொல்கிறார். நஃபிலான வணக்கங்களை ஒருவர் ஏவுகிறார், தஅவா செய்கிறார், ஆனால் நஃபிலான வணக்கங்களை இவர் செய்வதில்லை என்றால் இப்போது இவர் மேல் சொன்ன அந்த குற்றவாளியினுடைய பட்டியலில் சொல்லொன்றும் செயலொன்றுமாக இருக்கிறார் என்ற குற்றவாளியினுடைய பட்டியலில் இவர் வரமாட்டார். ஏனெனில் இவர் ஏவுவது இஸ்லாத்தினுடைய இரண்டாம் நிலையாக இருக்கக்கூடிய நஃபிலான வணக்க வழிபாடுகளை ஏவுகிறார். இதை இவருக்கே செய்யாவிடில் குற்றமில்லை, இவர் ஏவி அவர் செய்யாவிட்டாலும் அவருக்கும் குற்றமில்லை. பின்பு ஏன் ஏவுகிறார்? ஏதோ ஒரு நன்மையை அவர் அடைந்து கொள்ளட்டும், என்னால் அதை செய்ய முடியவில்லை, அவர் செய்து கொள்ளட்டும் என்ற நிலையில் ஏவப்படக்கூடிய அமலாக இருந்தால் இது இரண்டாம் நிலை, இதில் அவர் வரமாட்டார். மூன்றாவது, இன்னொரு மிக ஆழமாக நாம் யோசிக்க வேண்டும். ஃபர்லோ சுன்னத்தோ, இதில் ஒருவருடைய உள்ளத்தில் நீயத் என்ன இருக்கிறது என்பதை அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் அறிவான். இதில் யாரும் ஃபத்வா கொடுக்க முடியாது. பெரும்பான்மையான தகப்பன்கள் பிள்ளைகளுக்கு சொல்வது, நான் தான் படிக்காம இந்த மாதிரி ஆயிட்டேன், நீயாவது படி, நான் தான் இந்த மாதிரி கெட்டு போயிட்டேன், நீயாவது இந்த மாதிரி இரு, வாப்பா மாதிரி நீ வந்துடாத, நான் மோசமானவனா ஆயிட்டேன், நீ இப்படி வந்துடாத, நீ நல்லவனா வா என்று கவலையின் அடிப்படையில் தானும் நல்லதின் பக்கம் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்துக்குள் இருக்கும். அதற்காக இவரும் அந்த தவறிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பார். இதை பிறருக்கும் ஏவுவார். இப்படி இருந்தால் இது அல்லாஹ் நீயத்தை பொறுத்து கூலி வழங்குவார். இதுல கொண்டுட்டு போய் இந்த ஆயத்தை ஜாயின் பண்ண மாட்டார். ஆமா, இவர் செய்வாராம், ஆனா நம்மள மட்டும் சொல்வாராம். இப்போ நீயத் என்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது. இப்போ என்ன நீயத் இருக்கிறதோ அதற்கு தோதுவாக அவர் அல்லாஹ்விடத்தில் கூலியை பெற்றுக்கொள்வார். அவர் குற்றவாளியா குற்றவாளி இல்லையா என்ற இடத்தில் அவர் இருப்பார். இது மூன்றாவது நிலை. நான்காவது, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொல் மிக அழகான ஒரு உபதேசம் இருக்கின்றது. இந்த உபதேசத்தை ஒவ்வொரு மனிதர்களும் பெற்றுக்கொண்டால் பிரச்சனையே கிடையாது. அலி ரலியல்லாஹு அமீருல் முஃமினீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மிக அழகான வாக்கியம் பாருங்க. ஒருவர் உங்ககிட்ட வந்து ஒரு உபதேசம் செய்கிறார், செய்யப்படக்கூடிய சொல், அந்த உபதேசம் என்னன்றதை பாருங்க.
அது சரியாக இருந்தால் எடுத்துக்கங்க, அது சரியில்லை என்றால் விட்டு விடுங்கள். மாற்றமாக சொல்பவர் யாருன்றதை நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை பெருசாகும். ஆமா, இவர் செய்ய மாட்டாரா, இவர் நமக்கு வந்து சொல்வாரா என்று இப்படி நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் இது பிரச்சனையே பெரிதாகும். இப்ப இது எப்படி விளங்க சொல்றாங்க தெரியுமா? இது அப்படியே ஆப்போசிட்டான விஷயத்துல வச்சு பாருங்களேன். உதாரணமாக உங்களுடைய பார்வையில் ஒருவரை நீங்கள் நல்லவராக பார்க்கிறீர்கள், அவர் நல்லவர். அந்த நல்லவர் திடீரென்று ஒரு நாள் உங்களிடத்தில் வந்து கெட்ட உபதேசத்தை செய்கிறார். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? அந்த நல்லவர் என்ற பார்வையில் தான் அவரை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்போது நீங்கள் அவரிடத்தில் சொல்வீர்கள், ஏங்க என்னங்க நீங்க எவ்வளவு நல்லவர் ஊருக்குள்ள, நீங்க போய் இந்த கெட்ட விஷயத்தை செய்ய சொல்லி என்னை ஏவுறீங்களே, வேண்டாங்க. எப்போதுல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் வந்தது? வேணாம், நானும் அதை செய்யல, நீங்களும் அதை செய்யாதீங்க. இப்போ நல்லவர் ஒருவர் கெட்ட விஷயத்தை ஏவும் போது அவர் நல்லவர் என்பதை வைத்து இதை எப்படி நீங்கள் சரி கண்டு அந்த விஷயத்தை விட்டு விடுவீர்களோ, இதே போன்று கெட்டவர் வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் போது அவர் கெட்டவர் என்பதை விட்டுவிட்டு நல்ல விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யா அல்லாஹ், நான் இதை செய்யற ஒரு கெட்டவரின் மூலமாக அல்லாஹ் தஆலா எனக்கு இந்த உபதேசத்தை கொடுத்திருக்கிறான், அவருக்கும் நீ ஹிதாயத்து கொடு, அவரும் நல்லவராக மாறுவதற்கு உதாரணம் செய் என்பதை போன்று அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த அழகான உபதேசம். இந்த நான்கு நிலைகளையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஐந்தாவது நிலை,
ஒருவர் அல்லாஹ்விடத்தில் தினமும் தன்னைத்தானே பறைசாற்றுகிறார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்னதோடு மட்டுமில்லை, தினமும் ஒருவர் பாங்கு சொல்கிறார், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். இதை கேட்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களும் மறுமொழி கூறுகிறார்கள், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுகிறார், நாமும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பதில் கூறுகிறோம். இதெல்லாம் சும்மா ஏதோ சடங்கு இல்லை, இதைத்தான் இந்த வசனம் பேசுகின்றது. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தினம் தினம் ஐந்து வேளையில் ஐந்து வேளையான பாங்குடைய பாங்கோசையிலும் தொழுகையினுடைய ஒவ்வொரு கட்டங்களை நாம் மாற்றும் போதும் ருக்குவிலிருந்து எழும்போது இருக்கக்கூடிய அந்த நிலையை தவிர மற்ற எல்லா கட்டங்களிலும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்வதனுடைய பொருள், என் இறைவனுக்கு நான் அடிமையாக இருக்கிறேன், என் இறைவன் தான் எல்லாவற்றுக்கும் மேலானவன், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், அவனை தாண்டி எந்த பெரியதும் என்னுடைய வாழ்வில் இல்லை என்பதை அல்லாஹ்வை முன்னிறுத்தக்கூடிய நிலையை என் உள்ளத்தால், என் உடலால், என் உயிரால், என் உணர்வால் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதை அல்லாஹ்விடத்தில் பறைசாற்றுகின்றோம். இப்படி பறைசாற்றிவிட்டு ஒவ்வொரு நாளும் எத்தனை காரியங்களில் அல்லாஹ்வை நாம் முன்னிறுத்தினோம்? இப்ப இங்க இதுதான் கேள்வியே. சொல் ஒன்று, செயல் எந்த மாதிரி? அல்லாஹ்வை முன்னிறுத்தினோம், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அல்லாஹ்வை முன்னிறுத்தி விட்டு நம்முடைய எழுந்தது முதல் காலை இரவு உறங்கும் வரைக்கும் எத்தனை காரியங்களில் அல்லாஹ்வை முன்னிறுத்தி நாம் செய்தோம்? இந்த லா இலாஹ இல்லல்லாவை நாம் சொல்லிவிட்டு நாம் எத்தனை விஷயங்களை இஸ்லாத்திற்காக லா இலாஹ இல்லல்லாவின் மீது உறுதிப்பட நாம் இருக்கிறோம்? எத்தனை விஷயங்களில் அடிப்படைகளில் நாம் நம்முடைய நிலை குலையாமையை உறுதிப்பட நாம் இருக்கிறோம் என்பதைத்தான் இஸ்லாம் பேசுகின்றது. அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதராக நான் ஏற்று இருக்கிறேன், சாட்சி சொல்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் பாங்கிலே சொல்லிவிட்டு எத்தனை சுன்னாக்களை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வினுடைய தூதர் என்று நான் ஏற்கிறேன் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை மார்க்கமாக, எதை நடைமுறையாக, எதை வாழ்வாக கொண்டு வந்து அழுத்தம் தீர்த்தமாக இதை நீங்கள் பின்பற்றியாக வேண்டும் என்று வலியுறுத்தி கூறிவிட்டு சென்றார்களோ, அப்படிப்பட்ட எத்தனை சுன்னாக்களை நடைமுறை சுன்னத்துகளாக நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஆனா அங்க சொல்றோம் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஆனா இந்த சுன்னாவை பின்பற்றுவதில் எத்தனை ஜீரோக்கள். இப்ப இதைத்தான் அல்லாஹு தாலா பேசுகின்றான். நீங்கள் தஅவாவின் பக்கம் மக்களை அழைக்கிறீங்க, அதன் மீது நீங்களும் சாலிஹானவர்களா அமல்ல இருங்க. அல்லாஹு தாலா நம்மை ரூஹுகளாக நாம் இருக்கும் போதே, ஆலமுல் அர்வாஹ், நாம் உடலாக வருவதற்கு முன்னால் வெறுமனே ரூஹுகளாக இருக்கும் போதே நம்மை எழுப்பி அல்லாஹு தாலா கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பில்லையா என்று அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்டபோது நாம் காலு பலா, ஆம், நீ எங்களுடைய ரப்பு தான் என்பதை நாம் பதிலாக கொடுத்தோம். இந்த ஒற்றை பதிலுக்காகத்தான் நாம் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா மன்னித்து மன்னித்து நமக்கு தௌபாவுக்கான அவகாசத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறான். என்னை ரப்பாக ஏற்றுதான் அவன் போயிருக்கிறான். இன்றில்லை நாளை இல்லை என்றாவது ஒரு நாள் அவன் மாறி மீண்டு தௌபா செய்து நான் போட்ட கோட்டில் அவன் வந்து விடுவான், நான் சொல்லும் அடிப்படையில் அவன் வாழ ஆரம்பித்து விடுவான், அவனுடைய மௌத்துக்கு முன்னால் அவன் தௌபா செய்து என்னிடத்தில் மீண்டு விடுவான் என்று அல்லாஹு தாலா பொறுமை காத்து கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் போட்ட ஒப்பந்தம், நீ என்னுடைய ரப், நான் அதை ஏற்கிறேன், அங்கு சென்றதற்கு பின்னால் நான் என்னுடைய நீ சொன்ன அடிப்படையில் நான் இருப்பேன், என்னுடைய மனசாட்சியின்படி, அதாவது என்னுடைய மனம் போன போக்கில் நான் வாழ மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை செய்துவிட்டு வந்ததற்கு பின்னால் இங்கு நாம் அந்த அக்ரிமெண்ட்டை எப்படி கிழித்து எறிந்துவிட்டு நாம் நம்முடைய ரப்புக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறோமா, அல்லது நம்முடைய வாழ்க்கை முறை என்ன பேசுகின்றதோ அதன் அடிப்படையில் இருக்கிறோமா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சய்யிதுல் இஸ்திக்ஃபாரை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக என்ற இந்த துஆவை யார் காலையிலும் மாலையிலும் ஓதி வருகிறாரோ அவருக்கு சொர்க்கம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் இருக்கு. டெய்லி ஒருத்தர் காலையிலும் மாலையிலும் ஓதிவிட்டால் எப்படி சொர்க்கம் போயிடுவார்? ஓதுவதற்கு சொர்க்கம் அல்ல, சடங்குக்கு இஸ்லாத்தில் சொர்க்கம் அல்ல. என்ன சொல்றாங்க நபி அவர்கள்? இந்த துஆல என்ன இருக்குதோ இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள். ஒரு அடியார் தினம் தினம் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம அன்த ரப்பி, யா அல்லாஹ் நீ என்னுடைய ரப், ஹலக்தனி நீதான் என்னை படைத்தாய், வ அன அப்துக நான் உனது அடிமை, வ அன அலா அஹதிக நான் உனது உடன்படிக்கையின் மீது இருக்கிறேன். இருக்கிறோமா? அல்லாஹ் நம்மிடத்தில் என்னென்ன உடன்படிக்கை இந்த குர்ஆன்ல போட்டிருக்கிறானோ இந்த உடன்படிக்கையின் மீது தான் இருக்கிறோமா? வ அன அலா அஹதிக, அப்ப உடன்படிக்கையின் மீது ஒருவர் இல்லை, ஆனால் தினமும் காலையிலும் மாலையிலும் இதை ஓதுகிறார். வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததாது, என்னால் இயன்ற வரைக்கும் நான் எது எதுவெல்லாம் நீ சொல்லி இருக்கிறாயோ அதன்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் அதனுடைய செயலில் எப்படி இருக்கிறார் என்பது அல்லாஹுக்கு தெரியாதா? இப்ப இதைத்தான் இந்த வசனங்கள் ஆழமான கருத்தோடு பேசுகிறது. இங்கு நாம் செய்யக்கூடிய பிறரிடத்தில் தாவா, நாம் சொல் வாதி பிரதிவாதி, தாவா செய்பவர் தாவா செய்யப்படுபவர் என்பதையெல்லாம் தூரமாக வைத்துவிட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் மொழியக்கூடிய வார்த்தை, அதற்கு முரணாக நம்முடைய செயல்பாடுகள். இதைத்தான் குர்ஆன் மிக ஆழமாக பேசக்கூடிய கருத்து. யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? நீங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதற்கு தகுதியானவர்களே இல்லை. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா பொட்டில் அடித்தபடி நம்மை பார்த்து கேட்கிறான். நீங்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதும் அதற்கு நேர்முரணாக பின்பு நடந்து கொண்டிருப்பதும், ஒவ்வொரு தொழுகையில் வந்து கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் என்று சொல்வதும், பின்பு யூத கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவதும், என்ன தகுதி இருக்கு உங்ககிட்ட என்கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்க போய் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு என்பதை அல்லாஹு தாலா சாட்டையடியாக நம்மிடத்தில் பேசுகின்றான். இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இரண்டாவது கட்டத்தில் எவர் ஒருவர் அல்லாஹின் பக்கம் அழைத்து பின்பு நற்செயல் புரிவாரோ, வஅமில சாலிஹா, தானும் அதில் நிலையாக இருப்பாரோ என்று இரண்டாவது கட்டத்தை சொல்லிவிட்டு நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று கூறுவாரோ என்று அல்லாஹு தாலா மூன்றாவது கட்டத்தை பேசுகின்றான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாவை கட்டிட்டு துவா கேட்கிறாங்க, ரப்பனா வஜ்அல்னா முஸ்லிமைனி லக், எங்கள் இருவரையும் நீ உனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக நீ ஆக்கி வை. இதுல நாங்க எங்கேயும் மாறிடக்கூடாது. எங்களுக்கு முஸ்லிம் என்ற சொல்லை விட அழகான வார்த்தை வேறு எதுவும் இல்லை. நாங்கள் உனக்கு முஸ்லிம்களாக இருப்பதை விட வேறு எந்த சிறப்பும் அந்தஸ்தும் கண்ணியனும் எங்களுக்கு இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கேட்கல, தந்தை மகனுக்காக மாத்திரம் கேட்கல, சந்ததிகளுக்கும் கேட்கிறாங்க. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக் வ மின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக். எங்களுடைய சந்ததிகளிலிருந்தும் நீ முஸ்லிம்களை உருவாக்குவாயாக. முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்கக்கூடாது, முஸ்லிம்களை நீ ஆக்குவாயாக. எங்களுடைய சந்ததி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததி என்றால் யகூதிகளோ கிறிஸ்தவர்களோ இருந்துவிடக்கூடாது, முஸ்லிமாக இருக்கணும்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்றாங்க. முஸ்லிம் என்ற வார்த்தையினுடைய பவரை பாருங்க. இதே போன்று அல்லாஹு தாலா சூரத்துல் ஹஜ்ஜில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசக்கூடிய அதே இடத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான், ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன் மின் கபுலு வ ஃபீ ஹாதா. உங்களுக்கு அல்லாஹு தாலா முஸ்லிம்கள் என்று பெயரிட்டான். இப்போதும் சரி, இதற்கு முன்னாலும் சரி, எப்பவுமே சரி, உங்களுக்கு பேர் முஸ்லிம்கள். இந்த பேரிலிருந்து, இந்த கொள்கையிலிருந்து நீங்க கொஞ்சம் கூட அகன்று விடாதீர்கள். அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய துஆ மிக ஆழமான துஆ. ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்ள், வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, அன்த வலியீ ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இம்மையிலும் மறுமையிலும் நீதான் என்னுடைய வலி, நீதான் என்னுடைய பொறுப்புதாரி, நீதான் என்னுடைய பாதுகாவலன் என்று சொல்லிட்டு சொல்றாங்க, தவஃபனி முஸ்லிமா, என்னை முஸ்லிமாக நீ மௌத்தாக்கு, வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், என்னை சாலிஹானவர்களோடு நீ சேர்த்து வைப்பாயாக என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹு தஆலா குர்ஆனில் பதிவு செய்கிறான். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு ஜும்ஆவிலும் மூன்று வசனங்களை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்பாவை துவங்குவார்கள். அதை எல்லா பள்ளிகளிலும் இமாம்கள் ஓதுவதை நீங்கள் கேட்கலாம். அதில் முதல் வசனமாக யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், முறைப்படி அஞ்சுங்கள். எப்படி அல்லாஹு தாலா தன்னை அஞ்ச வேண்டும் என்று சொல்கின்றானோ, மார்க்கத்தை எப்படி பின்பற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அந்த அடிப்படையில் அஞ்சல. வமா கத்ருல்லாஹ் ஹக்க கத்ரிஹி. அதனால தான் அல்லாஹ் இங்க சொல்றான் ஆலு இம்ரான்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய பியூட்டிஃபுல்லான அட்வைஸ், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மௌத்தாகி விடாதீர்கள். மௌத்தாகும் போது நீங்கள் முஸ்லிம்களாக இருங்கள். அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட நிலையில் உங்களுடைய மரணம் இருக்கட்டும், உங்களுடைய மௌத் முஸ்லிமாக இருக்கும் போது இருக்கட்டும் என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்தை நாம் பார்க்க, உங்களுடைய வாழ்க்கை நடைமுறை பிறருக்கு சொல்ல வேண்டும் நீங்கள் முஸ்லிம் என்று. இப்படித்தானே சஹாபாக்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் எந்த ஊருக்கெல்லாம் அவர்களால் பரவ முடியுமோ அதற்கெல்லாம் அவர்கள் சென்றார்கள். தாவா பணிக்காகவும் சென்றார்கள், தங்களுடைய வியாபாரத்திற்காகவும் சென்றார்கள். அவர்கள் கண்ட கலாச்சாரங்கள் மிக புதுமையானது. பலதரப்பட்ட நாடுகளில் வெவ்வேறு விதமான கலாச்சாரங்கள், உணவு பழக்கங்கள் வேறு, வெவ்வேறு விதமான கடவுள் வணக்க வழிபாடுகள். எந்த இடத்திற்கெல்லாம் சென்றார்களோ யாருடைய கலாச்சாரமும் இவர்களிடத்தில் ஒட்டிக்கொள்ளவில்லை. மாற்றமாக இஸ்லாத்தினுடைய கலாச்சாரம் அவர்களிடத்தில் விட்டு வந்தார்கள். இப்படி ஒரு மார்க்கம் இருக்கிறதா? இப்படி பேச முடியுமா? இவ்வளவு நாணயமாக இருக்க முடியுமா? இப்படி நம்பகத்தன்மையோடு வியாபாரம் செய்ய முடியுமா என்று முஸ்லிம்கள், சஹாபாக்கள் இஸ்லாத்தை பிறருக்கு வாய் வழியாக சொல்லாமலேயே செயல் ரூபமாக கற்றுக் கொடுத்து வந்தார்கள். இது ஆகச் சிறந்த தாவா. இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் மூன்று கட்டங்களாக பேசுகின்றான். ஒமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹின் பக்கம் மக்களை அழைப்பது, வஅமில சாலிஹா, சாலிஹான அமல்களின் பக்கம் இருப்பது, பின்பு நான் முஸ்லிம்களில் ஒருவர் என்று சொல்வது, சொல்வதென்றால் வாழ்ந்து காட்டுவது. இப்ப இதை நம்முடைய கொள்கையோடு நாம் இதை உரசி பார்த்தால் மிக தெளிவாக நமக்கு புரிய வரும். நம்முடைய கொள்கை உலகத்தில் இருக்க வேண்டிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரே கொள்கையாக இதை எடுத்து விட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ். உலகத்தில் இருக்கக்கூடிய 200 கோடி முஸ்லிம்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கொள்கை. உலகத்தில் இருக்கக்கூடிய 800 கோடி மக்களும் இந்த கொள்கைக்கு கீழாக வந்துவிட்டால் நோ ப்ராப்ளம், நோ இஷ்யூ, எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்ப அல்லாஹு தாலா இதை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒற்றை வார்த்தைக்கு கீழாக கொண்டு வந்து மிக தெளிவாக பிரம்மாண்டமாக பேசுகின்றான். இந்த கலிமாவுக்கு கீழாக நீங்கள் நில்லுங்கள். இது அல்லாஹு தாலா எப்படி பேசுறான்றதை நான் சொல்லட்டுமா? இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹு தாலா மூன்று கட்டங்களா நமக்கு புரிய வைக்கிறான். உலக வாழ்க்கையை மட்டும், உலக வாழ்க்கையில மறுமை இம்மை இல்லை, இந்த இம்மையினுடைய உலக வாழ்க்கையை மட்டும் மூன்று பார்ட்டா நீங்க பிரிக்கலாம். ஒன்று நாம் பிறப்பது, இரண்டாவது நாம் வாழ்வது, மூன்றாவது நாம் மௌத்தாவது. இப்ப அல்லாஹு தாலா நம்ம கிட்ட சொல்றான், நீங்கள் பிறக்கும் போது உங்களுடைய கையில இல்லை, ஆனால் நீங்கள் பிறக்கும் போது முஸ்லிம் என்பதை நான் உங்களுக்கு பறைசாற்றுகிறேன். அல்லாஹ் பேசுறான், நீங்கள் பிறக்கும் போது நீங்கள் முஸ்லிம். எந்த குடும்பத்தில் நீங்கள் பிறந்தாலும் சரி, யகூதிகளுடைய குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, நஸ்ரானியுடைய குடும்பத்தில் நீங்கள் பிறந்தாலும் சரி, உங்களுடைய பெற்றோர்கள் முஸ்லிம்களாக இருந்தால் முஸ்லிம்களுடைய குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, நீங்கள் முஸ்லிம். இப்போ பார்ட் 1 முதல் கட்டத்தை நான் உங்களுக்கு நானாகவே உங்களை முஸ்லிமாக நான் பிறக்க வைத்து விட்டேன். இப்போ மீதி ரெண்டு கட்டங்கள் இருக்கிறது, வாழ்வது, மௌத்தாவது. இந்த இரண்டு கட்டங்களும் நீங்கள் முஸ்லிம்களாக இருக்க முயற்சி செய்து கொள்ளுங்கள். இதை வச்சுதான் உங்களுடைய மறுமையில் உங்களுக்கு கேள்வி கணக்கு இருக்கு. ஒரு பார்ட்டை நான் முடிவு பண்ணிட்டேன், நான் சரி பண்ணிட்டேன். நீங்கள் பிறக்கும் போது முஸ்லிம், உங்கள் அத்தனை நபர்களையும் முஸ்லிமாக நான் பிறக்க வைத்திருக்கிறேன்.
வாழ்வதும் மௌத்தாவதும் இந்த இரண்டு கட்டங்களிலும் நீங்கள் முஸ்லிம்களாக மௌத்தாகிவிட்டால், வாழ்ந்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மறுமையில் நற்பெயரை அடைந்து விடுவீர்கள். எப்படி அடைய முடியும்? எப்படி முஸ்லிமாக வாழ்வது? எப்படி முஸ்லிமாக மௌத்தாவது? லா இலாஹ இல்லல்லாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பலதரப்பட்ட ஹதீஸ், லா இலாஹ இல்லல்லா என்பதை யார் சொல்வாரோ அவர் சொர்க்கம் நுழைந்து விடுவார். யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லா என்று இருக்குமோ அவர் சொர்க்கம் நுழைந்து விடுவார். எப்படி சொர்க்கம் நுழைவார்? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க என்ன சொல்றாங்க? லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை ஒருவர் சொன்னால் சொர்க்கம் நுழைவாராம், கண்டிப்பாக நுழைவார். எப்படி? 20 வருடங்களாக ஒருவர் முஸ்லிம் அல்லாதவராக வாழ்ந்தார். 20வது வருடத்தில் இஸ்லாத்தை தழுவினார். லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லி முடித்த நேரத்தில் அவருக்கு மரணம் வந்துவிட்டது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இவர் சொர்க்கம் நுழைந்து விடுவார். 20 வருடத்தில் முஸ்லிமாக இருந்து இவர் செய்த ஒரே ஒரு அமல் லா இலாஹ இல்லல்லா மாத்திரம்தான். ஆனால் அவர் ஒரு நாள் வாழ்கிறார். 20 வருடத்தில் லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லி முஸ்லிமாக மாறி ஒரு நாள் வாழ்கிறார். ஒரு நாளுக்கு பின்னால் மௌத்தாகிறார். இப்போ லா இலாஹ இல்லல்லா என்று சொன்னதிலிருந்து 24 மணி நேரம் உங்களுடைய கடமை, உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய அமல், உங்களுடைய சீர்திருத்தம், உங்களுடைய சமூக பொறுப்பு, இந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்ற ஒட்டுமொத்தத்தையும் அல்லாஹ் தஆலா கேள்வியை கேட்டு பின்பு சொர்க்கத்திற்குள் அனுப்புவான். இப்ப இந்த இடத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப லா இலாஹ இல்லல்லா என்று சொல்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லி உடனே ஒருவர் மரணித்திருந்தாலே தவிர லா இலாஹ இல்லல்லா என்று வாழ்ந்தவர் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கம் செல்வார். இப்போ கடைசி வார்த்தை யாருடையது லா இலாஹ இல்லல்லா என்று இருக்குமோ அவர் சொர்க்கம் செல்வார் என்ற ஹதீஸ். யார் லா இலாஹ இல்லல்லா என்ற அடிப்படையில் வாழ்ந்தாரோ அவர்தான் லா இலாஹ இல்லல்லா என்று சொல்வார். லா இலாஹ இல்லல்லா என்று சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அவருடைய மௌத்தை அல்லாஹு தாலா நன்மையான மௌத்தாக கொண்டு வருவான். அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைப்போம். இதே போன்று போர்க்களத்தில் போர் செய்து கொண்டிருக்கும் போது ஒருவர் ஷஹீதானார். இவருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாவாக இருக்காது. ஆனால் லா இலாஹ இல்லல்லா என்ற இந்த வார்த்தை எந்த கொள்கையை ஆழமாக சொல்லி இருக்கின்றதோ இந்த கொள்கைக்காக போராடி கொண்டு இருக்கும் போது அவர் உயிரை துறந்திருந்தால் சொர்க்கம் செல்வார் இன்ஷா அல்லாஹ். குர்ஆனை ஒருவர் ஓதிக்கொண்டே இருக்கிறார். குர்ஆனுடைய வசனங்கள் வாயில் இருக்கும் போது அவர் மௌத்தானார். இவருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லா அல்ல, மாற்றமாக லா இலாஹ இல்லல்லா என்ற பேஸை குர்ஆனுடைய முழு தஃசீர் பேசுகின்றது, அகீதா பேசுகின்றது. இதே கொள்கையை அல்லாஹுடைய வார்த்தைகளை தன்னுடைய வாயால் உதிர்த்து கொண்டிருந்த நேரத்தில் அவர் மௌத்தானார். அதனால் அவர் சொர்க்கம் செல்வார் இன்ஷா அல்லாஹ். இப்படி பல மௌத்துகளை நாம் பார்க்கலாம்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையில் இருக்கும் போதுதான் மௌத்தானார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கும் போதுதான் மௌத்தானார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுக் கொண்டிருக்கும் போதுதான் மௌத்தானார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவிலே ஃபஜ்ர் தொழுகைக்காக வீட்டிலிருந்து எழுந்து பள்ளிவாசலுக்கு செல்லும் போதுதான் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இப்படி நல்லடியார்களுடைய மரணங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் இஸ்லாமிய கொள்கை என்னவோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய மௌத் வந்திருக்கும். யாருக்கு இப்படி வரும்? யார் லா இலாஹ இல்லல்லாவை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக, தன்னுடைய வாழ்வியல் முறையாக எடுத்துக்கொண்டார்களோ, அந்த கொள்கைக்காக பாடுபடுகிறார்களோ, அந்த கொள்கையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், அதுவே தன்னுடைய உயிர் மூச்சாக இருக்க வேண்டும், தன்னுடைய பிரிவு அதுவாக இருக்க வேண்டும் என்று எவர்கள் அதை கொண்டு செல்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் பிறக்க வைத்ததை போன்று வாழ வைக்கவும் லா இலாஹ இல்லல்லாவுக்கு கீழாக உதவி செய்வான், முஸ்லிமாக வாழ உதவி செய்வான். உயிரை எடுக்கும் போதும் அவர் முஸ்லிமாக இருக்க முயற்சி செய்தால் அல்லாஹும் அவரை முஸ்லிமாக இருக்க செய்வதற்கு உதவி செய்வான். இப்போ இந்த மௌத்தை தான் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். இதைத்தான் இந்த இடம் குர்ஆன் முழுக்க பேசுகின்றது. லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை கொண்டு உங்களை நான் பிறக்க வைத்து விட்டேன். இப்போது வாழ்வதும் இறப்பதும் இதே லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவிற்கு கீழாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், அதற்காக முயற்சி செய்யுங்கள், இது உங்களுடைய கரத்தில் இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசி முடிக்கின்றான். இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் எவர் அல்லாஹின் பக்கம் மக்களை அழைத்து அதில் நிலையாக தானும் நல்ல அமல் செய்து தன்னை முஸ்லிம்களில் ஒருவர் என்று கூறிக்கொள்கிறாரோ அவரை விட அழகான சொல்லை சொல்பவர் யார் என்று அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகின்றான். இந்த மூன்று விஷயங்களும் வாழ்வியலை குறிக்கிறது. ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருப்பதல்ல, முஸ்லிமாக வாழ்வது. ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக பெயரிட்டுக் கொள்வதல்ல, முஸ்லிமாக மௌத்தாவது. ஒரு முஸ்லிம் ஆதார் அட்டையில் முஸ்லிமுடைய பெயரை வைத்து தந்தை முஸ்லிம், பர்த் முஸ்லிம், தாத்தா முஸ்லிம், பாட்டன் முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்வதல்ல, முஸ்லிமாக வாழ்ந்து என் இறைவன் என்னை முஸ்லிமாக படைத்திருக்கிறான், அதற்காக நான் முஸ்லிமாக வாழ்கிறேன், என் இறைவன் என்னை முஸ்லிமாக மூத்தாக வேண்டும், அதற்காக நான் முஸ்லிமாக வாழ்கிறேன் என்று தாத்தா அப்பன் பாட்டன் பெயர் முஸ்லிமாக இருக்க வேண்டியதல்ல. தன்னை அல்லாஹு தாலா முஸ்லிமாக படைத்திருக்கிறான், பிறக்க வைத்திருக்கிறான், இதற்காக நான் முஸ்லிமாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு முஸ்லிமாக வாழ்வதை அல்லாஹு தாலா இந்த மூன்று நிலைகளையும் இந்த குர்ஆனில் மிக ஆழமாக இந்த வசனத்தில் பேசியிருக்கிறான். அடுத்தடுத்து அல்லாஹு தாலா என்ன பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.